யார் இந்த வீரபாண்டி ஆ. நெடுஞ்செழியன்? ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்தின் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயலாளரான சேலத்து சிங்கம் வீரபாண்டி ஆறுமுகத்தின் மூத்த மகனான இவர் சேலம் நகர இளைஞரணி அமைப்பாளர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளை திறம்பட பணியாற்றியவர். பின்னர் சேலம் மேற்கு மாவட்ட செயலாளராகவும் பணியாற்றியவர். சேலம் மாவட்ட ஊராட்சி தலைவர், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கித் தலைவர், மாவட்ட பால்வள இயக்குனர் ஆகிய பொறுப்புகளை வகித்தவர். கழகம் எதிர்க்கட்சியாக இருந்த காலங்களில் நடைபெற்ற போராட்டங்கள் பலவற்றிலும் முன்னிலையில் நின்று கழகத்தினரை வழிநடத்தி அவர்களுடன் சிறை சென்றவர். கழகக்காளை ஆ. நெடுஞ்செழியன் மறைந்துவிட்டார் என்ற இடி போன்ற செய்தியினை கேட்டு என்னை தேற்றிக்கொள்ள இயலாமல், என் தம்பியையும் தேற்றிட இயலாமல் தவிக்கிறேன். தம்பி செழியா, என்றும் வாழும் உன் புகழ் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் தனது இரங்கலில் தெரிவித்துள்ளார். மே இருபத்தொன்று இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கழக காளையான ஆ. நெடுஞ்செழியன் காலமானார்.